பிரபாகரனை தீவிரவாதின்னு சொல்றானடா, தமிழன்னே சொல்றானடா, அதையும் கேட்டுட்டு மான தமிழன் நிக்கிறானடா. வீரப்பனை மாயாவை திருட்டு பையங்கிறானடா. வீரப்பனை திருடான்னா karunanidhi jeyalalithaவுக்கு பேர் என்னடா? பேர் என்னடா? பேர் என்ன? வீரப்பன் கட்டி வச்ச பங்களா எத்தனடா, வாங்கி வச்ச தேட்டர் எத்தனடா, கட்டி வச்ச பொண்டாட்டி எத்தனடா, பெத்து போட்ட பிள்ளைகளுக்கு கொடுத்த பதவி எத்தனடா? சொல்றா, ஒரு அயோக்கிய பேர் சொல்றா பாப்போம். பெருமை மிக்க அடையாளங்கிறடா. பிரபாகரன் என் இனக்காவலடா, வீரப்பன் என் வனக்காவலனடா. அயோக்கிய பயலுடா. ஆயா ஒரே வார்த்தையில வீரப்பன் வீரப்பன் ஒரு மாயாவி. என்ன அப்படி கூடு விட்டு கூடு வாயிரானாடா? அப்படி டக்குன்னு மாயமா மறைஞ்சு வரானா வீரப்பன்? வீரன், வீரத்துக்கு அப்ப, அதனால அவன் வீரப்பன். உனக்கு திருட, நீ என்னவே அப்படித்தானே சொல்லி வச்சிருக்க. பிரிவினைவாதி, பயங்கரவாதி, தீவிரவாதி. என்ன கேட்பான், seeman தனி நாடு கேட்பியா? கேட்டா குடிப்பியா? குடிப்பியா? அப்படி தோள் மேல கைவிட்டு நம்ம உங்க இது வந்து என்ன செப்பரேட் ஸ்டேட்டா, தனி நாடா? நானு ஏண்டா தண்ணி கேட்டா தர மாட்டேங்கிற, தனி நாடு கேட்டு கொடுத்துட போறியா நீ?